அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் 86வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். சமயம் நற்கிரியை அனைத்தையும் விடினும் தனக்கு அந்த பிரணவ அமுதம் அமைய நின்று ஊறிய அதனையே அருந்தி அவ்வடிவு ஆயிடும் அளவும் சமயிகள் பாகம் அதனையே கொண்டு தற்பர நிவேத்தியம் புரியும் அமைதியை விட்டான் மேற்கொளாது என்பதை அறிந்து அதை நியமமாக கொள்ளும். ஆக இந்த பாடல் எந்த நிலையிலே விளக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஏற்கனவே 80, 81, 82 பாடல்களில் இந்த சிஷ்யனானவன் பிரணவ தேகத்தோடு கூடிய குருவை சரணடைந்து அவன் அருளாலே அங்கலிங்க அனுபவத்தை பெற்று பின்னும் இந்த தேகம் பொறி கரணம் முதலிய அனித்திய மாயையினுடைய அனித்தியத்தை நீக்கி தீக்கையின் வாயிலாக நித்தியத்தை ஒரு மந்திர உபதேசமாக பெற்று அந்த நித்திய உணர்விலேயே இருக்க முயற்சிக்கின்ற பொழுது அனித்திய விஷய நினைவையெல்லாம் அகற்றி நித்தியத்திலே இருக்க முயற்சிக்கும் போது சகசமே பிறந்தது என்ற சகச நிஷ்டை பிறந்தது. ஆக அவன் நித்தியத்தை அனுபவித்து கொள்ளத் தொடங்கிய இடத்து பின்னே 83, 84, 85 முதலிய பாடல்களில் அவன் ஒரு குறிப்பிட்ட சமய விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும், அதன் மூலம்தான் இந்த அனித்தியமான மாய விஷயங்களிலிருந்து விடுபட்டு சிவத்தை உணர முடியும். ஆகையினால அந்த சமய கிரியை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வருகின்ற பொழுது அந்த சமய கிரியை விஷயங்கள் எது மட்டிலும் கடைபிடிக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழும்பொழுது அதற்கு விடையாக இங்கே அதாவது இந்த பாடலிலே தனக்கு அந்த பிரணவ அமுதம் அமைய நின்று தொடர்ந்து அந்த பிரணவ புசிப்பு, அதாவது தான் ஒரு பிரணவ வடிவானவன் என்கின்ற அந்த நிலை ஆழ்ந்தி அமையப்பெற்று அதே புசிப்பிலே தொடர்ந்து இருந்து அதனையே அருந்தி அந்த பிரணவ வடிவமாகவே தன்னை உணர்கின்ற காலம் வரும் வரை இந்த சமய கிரியையிலே சொல்லப்பட்ட ஒரு சில விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற அந்த நிலையை விளக்கி கூறுகிறது. சரி, பாடலுக்குள் செல்வோம். சமயம் நற்கிரியை அனைத்தையும் விடினும் என்றால் சமயம் அதில் சொல்லப்பட்ட நற்கிரியை ஆகிய அனைத்தையும் விடினும். எப்பொழுது அதையெல்லாம் விட வேண்டும் என்கின்ற அந்த கேள்விக்கு அடுத்த சொல்கின்றார். தனக்கு அந்த பிரணவ அமுதம் அமைய நின்று ஊறிய அதனையே அருத்தி அவ்வடிவு ஆயிடும் அளவும். ஆக இதிலே தனக்கு அந்த பிரணவ அமுதம் என்பது தான் பிரணவ வடிவம் என்கின்ற அந்த உணர்வு. அதுக்கடுத்தது அமைய நின்று ஊறிய என்றால் நின்று ஊறிய என்பது அந்நிலை தொடர்ச்சியாக அதே அனுபவத்தை அடைவது. அதனையே அருந்தி அவ்வடிவு ஆயிடும் அளவும். ஆக அந்த பிரணவ வடிவமாகவே முழுமையான அந்த அனுபவம் வருகின்ற அந்த கால வரைக்கும் மேற்கூறிய சமய நற்கிரியை அனைத்தையும் விடக்கூடாது. சரி, அந்த சமய நற்கிரியை எது என்று அடுத்தது கூறுகின்றார். சமயிகள் பாகம் அதனையே கொண்டு தற்பர நிவேத்தியம் புரியும். ஆக சமயிகள் பாகம் அதனையே கொண்டு என்பது சமயிகள் தாம் கடைபிடிக்கக்கூடிய தற்பர நிவேத்தியம் புரியும். இங்கு நிவேத்தியம் என்பது தனக்கு கிடைத்த பொருளை சிவத்துக்கு சமர்ப்பித்து புசிப்பது.
ஆக நேரடியாக புசிக்காமல், அதாவது இறைவனுக்கு தினந்தோறும் நைவேத்தியம் வைப்பார்கள். அந்த நைவேத்தியம் வைத்து இறைவனுக்கு படைத்துவிட்டு அதன் பின் தான் தான் சாப்பிட வேண்டும் என்கின்ற அந்த முறைமை. இங்கே புசிப்பென்பது அனைத்தையும் பொருந்தும். இருந்தாலும் நல்ல ஒரு உதாரணமாக தனக்கு கிடைத்த உணவை இறைவனுக்கு சமர்ப்பித்துவிட்டு அதன் பின்னே புசிக்கின்ற அந்த தன்மை. அடுத்தது அமைதியை விட்டான் மேற்கொளாது என்பதை அறிந்து அதை நியமமாக கொள்ளும். இங்கே அமை தீயை என்று இரண்டாக பிரித்து அமை என்றால் திருத்தி அல்லது கிரமமாக. ஆக மேற்சொன்ன அந்த இறைவனுக்கு அர்ப்பணம் செய்துவிட்டு பின்னே புசிக்கின்ற அந்த கிரமத்தை விட்டால், அப்படி செய்யாவிட்டால் மேற்கொள்ளாது என்பதை அறிந்து, அதாவது மேற்கொள்ளாது என்பது இங்கே சாதன முதிர்வு ஏற்படாது என்பதை அறிந்து அதை நியமமாக கொள்ளும். நியமம் என்பது இங்கே ஒழுக்கம். அஷ்டாங்க யோகத்திலே இயமம் நியமம் என்று சொல்லுவார்களே, அங்கே நியமம் என்பது ஒழுக்கம். ஆக அறிந்து அதை ஒழுக்கமாக கொள்ள வேண்டும். ஆக இந்த பாடலினுடைய ஒட்டுமொத்தமான கருத்து, அதாவது சமயிகள் கடைபிடிக்கக்கூடிய தான் ஈட்டியது அல்லது தனக்கு கிடைத்த ஒரு வஸ்துவை இறைவனுக்கு சமர்ப்பித்துவிட்டு அதன் பின்னே தான் புசிக்கின்ற அந்த முறைமையை சுத்த மார்க்கத்திலே பயணிக்கிறவர்கள் கூட கடைபிடிக்க வேண்டும். இங்கு தனக்கு கிடைத்தது என்பது உணவு மட்டுமல்ல, தனக்கு கிடைத்த அனுபவங்கள் எல்லாம் இறைவனுக்கு சமர்ப்பித்து விட வேண்டும். அதை தான் இங்கே ரைட். அடுத்தது அந்த பழக்கத்தை எதுவரைக்கும் கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால், தனக்கு பிரணவ அனுபவம், அந்த பிரணவ அனுபவம் என்ன என்பது ஏற்கனவே பல பாடல்களிலே விளக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிரணவ அமுதம் என்பது, பிரணவ அமுதம் என்பது அந்த அனுபவம், அந்த பிரணவ அனுபவம், அந்த பிரணவ அனுபவம் தொடர்ந்து நமக்கு கிடைத்து அதையே நாம் தொடர்ந்து அனுபவித்து, ஆக அதுதான் நாம் என்கின்ற அந்த நிலை வருகின்ற வரை மேற்சொன்ன அந்த சமயத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற அவற்றை கடைபிடிக்க வேண்டும். அவ்வாறு கடைபிடிக்காவிட்டால் சுத்த சாதகத்தினுடைய சாதனம் முடிவடையாது அல்லது முழுமை அடையாது என்பதை அறிந்து அதை ஒழுக்கமாக கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த பாடலின் பொருள். மீண்டும் ஒரு பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.